வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்ம ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து நம்ம டெய்லி கொஸ்டின் வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகே, ஸோ அதில் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் டாப்பிக்கிலிருந்து ஒரு சில முக்கியமான 20 வினாக்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PGTRB Tamil exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோட்டில் இதில் வரக்கூடிய வினாக்கள் எல்லாத்தையுமே வந்து எழுதி வச்சுக்கோங்க. தேர்வு சமயத்தில் வந்து அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், முதல் வினா பாருங்கள். தமிழில் முழுமையாக கிடைத்த முதல் இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம் தான். ஓகேவா? ஸோ தொல்காப்பியம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து முழுமையாக வந்து கிடைத்த முதல் இலக்கண நூல். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். நன்னூல் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10. ஓகே, நன்னூல் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் வந்து மொத்தம் 10. அந்த 10 சார்பெழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து மிகவும் முக்கியமானது. அடுத்து மூணாவது வினா பாருங்கள். தொல்காப்பியம் குறிப்பிடும் பொருள்கோள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 4. ஓகே, தொல்காப்பியம் குறிப்பிடும் பொருள்கோள் வந்து மொத்தம் 4. அந்த 4 பொருள்கோள்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி நன்னூலார் குறிப்பிடும் பொருள்கோள்கள் வந்து மொத்தம் 10 இருக்குது. அந்த 10 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம அடுத்து வரக்கூடிய வினாக்களில் வந்து கண்டிப்பாக இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்கள். யாப்பருங்கால காரிகை நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமிர்த தசகாரர். யாப்பருங்கால காரிகை நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமிர்த தசகர். ஓகேவா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி யாப்பருங்கால காரிகைக்கு உரை தந்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குணசாகரர். ஓகே, ஸோ அப்போ யாப்பருங்கால காரிகை நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமிர்த தசகர். யாப்பருங்கால காரிகைக்கு உரை தந்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குணசாகரர். ஓகேவா? இந்த ரெண்டுமே வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து ஏழாவது வினா பாருங்க. யாப்புக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 13. யாப்புக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 13 எழுத்துக்கள். அடுத்து எட்டாவது வினா பாருங்க. 4 வகை பாக்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இது மூணுமே வந்து நாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 வகை பாக்கள். ஓகே, அடுத்து யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தலைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 7. யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தலைகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 7. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது வினா பாருங்க. யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தொடைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 43. யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தொடைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 43. அதே மாதிரி யாப்பிலக்கணம் குறிப்பிடும் அடிகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4 வகை பாக்கால் எத்தனை, 4 வகை பாக்கால் பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அதே மாதிரி யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தலைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 7. யாப்பிலக்கணம் குறிப்பிடும் தொடைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 43. யாப்பிலக்கணம் குறிப்பிடும் அடிகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5. ஓகேவா? ஸோ இந்த 3 வினாக்களுமே வந்து மிக மிக முக்கியமானது. ஏதாவது ஒரு வினாக்கள் வந்து நம்ம தேர்வில் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, அடுத்து 12வது வினா பாருங்கள். இலக்கண நூலாசிரியர் குறிப்பிடும் வனப்புக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8. இலக்கண நூலாசிரியர் குறிப்பிடும் வனப்புக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெண்பாவின் ஓசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பல் ஓசை. ஆசிரியர் பாவின் ஓசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகவல் ஓசை. கலிப்பாவின் ஓசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா துள்ளல் ஓசை. வஞ்சிப்பாவின் ஓசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூங்கல் ஓசை. தண்டியலங்காரத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டி. ஸோ இதில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்பாவின் ஓசை செப்பல் ஓசை, ஆசிரியர்பாவின் ஓசை அகவல் ஓசை, கலிப்பாவின் ஓசை துள்ளல் ஓசை, வஞ்சிப்பாவின் ஓசை தூங்கல் ஓசை. இந்த நாலுமே வந்து மிக மிக முக்கியமானது. இந்த நாலுல இருந்து ஏதாவது ஒரு வினா வந்து நம்ம கண்டிப்பாக தேர்வில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, அடுத்து 17வது வினா பாருங்கள். ஓகே, 17வது வினா பார்த்தீங்க அப்படின்னா தண்டியலங்காரத்தின் ஆசிரியர் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டி. ஓகே, தண்டியலங்காரத்தின் ஆசிரியர் பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டி. 18வது வினா பாருங்கள். தண்டியலங்காரம் கூறும் பொருளணிகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 35. தண்டியலங்காரம் கூறும் பொருளணிகள் வந்து எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 35. அடுத்து 19வது வினா பாருங்கள். தண்டியலங்காரம் கூறும் இயல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3. ஸோ அந்த 3 என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பொதுவியல், பொருளணியல், சொல்லணியல். இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டியலங்காரம் கூறும் இயல்கள். இது மூணுமே வந்து மிக மிக முக்கியமானது. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டியலங்காரம் எந்நூலின் மொழிபெயர்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா காவிய தர்சனம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வடமொழி நூல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 கொஸ்டின் நம்ம வந்து எடுக்கலாம். காவிய தர்சனம் வந்து என்ன மொழி நூல்? ஓகேவா, வடமொழி நூலா, தமிழ் நூலா, இல்லைன்னா தெலுங்கு நூலா, இந்த மாதிரி வினாக்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ அப்போ நீங்கள் இந்த கொஸ்டின் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் சரியான விடையை வந்து எடுக்க முடியும். ஸோ தண்டியலங்காரம் என் நூலின் மொழிபெயர்ப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா காவிய தர்சனம். இந்த காவிய தர்சனம் நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வடமொழி நூல். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக நம்ம ஒரு 20 வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ இந்த 20 வினாக்களில் உங்களுக்கு ஏதேனும் வந்து சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து எழுதுங்க, நான் உங்களுக்கு வந்து சரியான விளக்கம் தரேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய டெலிகிராம் ப்ளஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து தினசரி மாதிரி தேர்வு வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா, ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 கொஸ்டின் வந்து நம்ம தமிழ் கொஸ்டின் மட்டுமே வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து டெய்லி வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam வந்து கண்டிப்பாக கால்பர் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கால்பர் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது, அரையும் குறையமாக தான் வந்து படிச்சுட்டு இருப்போம். ஓகேவா, ஸோ இப்போ இருந்து படிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நம்மளோட ப்ரிப்ரேஷனை வந்து பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் PGTRB Tamil exam prepare பண்ணக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த வினாக்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.